வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்மளுடைய சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். நான் இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன். பாடி ஹீட் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா pregnancy தள்ளி போகும். ஸோ பாடி ஹீட் இல்லாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காரணமே இல்லாமல் pregnancy தள்ளி போகுது, அன்எக்ஸ்பிளைன்டு ஃபர்டிலிட்டி இருக்குது அப்படின்றவங்களுக்கு இது ஒரு முக்கிய காரணமாக வந்து அமையலாம். ஸோ அதுக்காக நான் ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். அதில் வந்து ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா எனக்கு வந்து பாடி ஹீட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, இதுக்கு ஏதாவது சிம்டம்ஸ் இருக்கா, இதை எப்படி சரி செய்கிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்காக ஒரு பதிவு கொடுக்கலாம்னு. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ உடல் சூடு அப்படிங்கிறது குழந்தையின்மையை ஏற்படுத்துமா அப்படின்னா எண்பது சதவீதம் உடல் சூட்டினால் karbam தள்ளி போகும் நிச்சயமாக. ஏன்னா நிறைய பெண்களுக்கு என்ன தான் மெடிசன் எடுத்தாலும் கருமுட்டை நல்லா தான் வளருது, எல்லாமே சரியாக இருக்குது, ஆனால் வந்து pregnancy வந்து பாசிட்டிவ் ஆக மாட்டேங்குது அப்படின்னக்கூடிய பெண்களுக்கு அதிகமாக உடல் சூட்டின் காரணமாக கூட இருக்கலாம். அதே சமயத்தில் ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு உடல் சூடு அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது விந்தணுக்கள்ல அதிகப்படியான பிரச்சனை வந்து ஏற்படலாம். விந்து முந்துதல் மாதிரியான பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு வந்து வரலாம். ஸோ இது வந்து கண்டிப்பாக குழந்தையின்மை பிரச்சனையை ஏற்படுத்தும். சரி, இப்போது நமக்கு உடல் சூடு இருக்குது அப்படிங்கிறத வச்சு அப்படிங்கிறத எந்த அறிகுறிகள் வச்சு கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதிகப்படியான ஹீட் இருக்கவங்களுக்கு தலையில் ஒரு வகையான எரிச்சலும் வலியும் வந்து வரலாம். ஸோ ஒரு மாதிரி எரியுது, தலையில் தண்ணி ஊற்றிக்கலாமான்னு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா ரொம்ப அதிகப்படியான பாடி ஹீட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் யூரின் போகும்பொழுது எரிச்சலாக இருக்கிறது, யூரினே வரமாட்டேங்குது, ஆனால் யூரின் வர மாதிரியான ஃபீல் மட்டும் இருக்குது, இதுவும் வந்து உடல் சூட்டிற்கான அறிகுறி தான். கண் ரொம்ப எரிச்சலாக இருக்குது, எப்போவுமே வந்து ஒரு மாதிரி கண் எரிச்சலாகவே இருக்குது, கண்ணு திறக்கவே முடியல அப்படின்ற அளவுக்கு எரிச்சலாக இருக்குது அப்படின்னாலும் இதுவும் வந்து உடல் சூடிற்கான ஒரு அறிகுறி தான். ரொம்ப தூக்கமின்மையாக இருக்கீங்க, எப்போவுமே எனக்கு வந்து தூக்கமே வரமாட்டேங்குது, ஆனால் கண்ணு மட்டும் எரியுது அப்படின்னும் பொழுது இதுவும் வந்து உடல் உஷ்ணத்திற்கான அறிகுறி தான். பெண்களை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியாக வெள்ளை போகுது, வெள்ளைப்படுதல் வந்து ரொம்ப நல்லா அடர் வெள்ளை நிறத்தில் ரொம்ப திக்காக ஒரு தயிர் மாதிரி வந்து வெள்ளைப்படுது அப்படின்னா இது வந்து ரொம்ப உடல் சூடு அதிகமாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கு இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் வந்து இருக்கலாம். ஆனால் இதில் வந்து எந்த வகையான வாடையும் இருக்காது, வெள்ளைப்படுதல் மட்டும் அதிகமாக இருக்கும். ஹேர் ஃபால் ரொம்ப இருக்கும், எந்த விதமான காரணமே இல்லை, திடீர்னு முடி ரொம்ப கொட்டுது அப்படின்னும் பொழுது நமக்கு உடல் உஷ்ணம் காரணமாக கூட இந்த மாதிரி ஹேர் ஃபால் வந்து அதிகமாக இருக்கலாம். அடுத்தது வந்து அடி வயிற்றுலேயோ அல்லது தொப்புளை சுற்றியோ எப்போவுமே வந்து வலி இருக்கிறது, வயிற்றில் அடிக்கடி வலி வருது, உங்களால் தாங்க முடியல அப்படின்னும்போது இது உடல் உஷ்ணத்திற்கான முதல் அறிகுறியாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த அறிகுறிகள்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இது எப்படி ரெடியூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, மோர் அதிகமாக உணவில் வந்து எடுத்துக்கோங்க.
மதிய வேளையில் கொஞ்சமாக சுண்டைக்காய் சுண்டைக்காய் வற்றலுடைய பொடி ஒரு அரை ஸ்பூன் எடுத்து மோரில் மிக்ஸ் பண்ணி குடிக்கும் பொழுது ப்ரெக்னென்சிக்கும் சப்போர்ட் பண்ணும், பாடியும் டீடாக்ஸ் பண்ணும், அதே சமயத்தில் உடலையும் குளிர்ச்சி பண்ணிவிடும். அதே போல் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், இளநீர் நிறைய குடிக்கலாம். வாரத்திற்கு ரெண்டு முறை நல்லெண்ணெய், செக்கில் வாங்கின நல்லெண்ணெய் தேய்த்து நல்லா வந்து குளிங்க. கா உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எண்ணெய் தேய்ச்சி கொஞ்சமாக வெது வெதுப்பான சுடு தண்ணியில் சீயக்காய் தேய்ச்சி குளிங்க. என்னதான் நம்ம வெளியில இருந்து இந்த மாதிரி எண்ணெய் குளியல் மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் உணவில் வந்து நீர் காய்கறிகளை அதிகமாக சேர்க்கலை அப்படின்னாலும் நமக்கு உடல் உஷ்ணம் குறையவே குறையாது. ஸோ உணவில் பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய், சுரைக்காய், புடலங்காய் இந்த மாதிரி நீர் காய்கறிகளை அதிகமாக வந்து உணவில் வந்து எடுத்துக்கோங்க. எப்போவுமே ஃபேன் காற்றுலேயே இருக்காமல் கொஞ்சம் இயற்கையான சூழலில், கொஞ்சம் இயற்கையான காற்றில் வந்து இருக்க பாருங்கள். ஸோ இதுவே போதும் உங்களுடைய உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி தோழி.